உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நெல்லை மாவட்டம் மானூர் ஒன்றியம் தெற்கு வாகைக்குளம் பகுதியில் வந்து மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் திரு மாரியப்ப பாண்டியன் அவர்கள் தலைமையில் வந்து வெகு சிறப்பாக தமிழர்களுடைய பண்டிகையான பொங்கல் திரு திருநாள் வந்து அங்கு கொண்டாடப்பட்டுள்ளது. அவருக்கு அந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து உற்சாகமான வரவேற்பு கொடுத்து அவர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு மட்டுமல்லாமல் பல மக்களுக்கும் வந்து அவர் பாடுபடக்கூடிய ஒரு ஒப்பற்ற ஒரு தலைவராகவும், தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு முக்கியமான மத்திய மாநில அரசுகளிடம் வைக்கப்பட வேண்டிய கோரிக்கையான தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை வந்து வலியுறுத்தியும் அதை மக்களிடத்தில் எடுத்துரைத்தியும் அதனுடைய மகத்துவத்தையும் மக்களிடத்தில் வந்து உரையாற்றியிருக்கிறாங்க. அந்த விழாவிலையும் கலந்து கொண்டு சிவப்பு பச்சை கொடியான சமுதாய கொடியான அந்த சிவப்பு பச்சை கொடியவும் வந்து அந்த தெற்கு வாகைக்குளம் தெற்கு வாகைக்குளத்தில் வந்து சமுதாய கொடியை வந்து அந்த சிவப்பு பச்சை கொடியை வந்து ஏற்றி வைத்து அந்த மக்களுக்கும் வந்து சிறப்பான ஒரு கருத்துகளையும் மக்கள் வந்து வருகாலத்தில் வந்து நாம் எந்த விதமான முன்னெடுப்புகளை கையில் எடுத்து சமூகத்தினுடைய அரசியலை வந்து நம்ம வென்றெடுக்கப்படணும் என்பதை வந்து அங்கு வலியுறுத்தி நம்மளுடைய சமுதாய கொடியை வந்து அங்கே ஏற்றி வைத்து உற்சாகமான வரவேற்பு கொடுத்து அவர்களை வந்து ஆரவாரமாக வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க. இதில் அவர் முக்கியமாக பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து எல்லாருமே மக்கள் வந்து நம்ம களத்தில் இறங்கப்பட வேண்டும். அதாவது வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து நம்ம மக்களை வந்து வெறும் இலவச வாக்கு வங்கியாக மட்டும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இலவச வாக்கு வங்கியாக அதை பயன்படுத்துறதை வந்து நம்ம முற்றிலும் முறியடித்தால்தான் நம்ம வந்து அதை சாதிக்க முடியும். நம்ம வந்து ஒரு இலவச வாக்கு வங்கியாக இருந்துடக்கூடாது என்பதை வந்து அங்கே எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதனால் அந்த விழா வந்து வெகு சிறப்பாக வந்து அங்கே நடைபெற்றுள்ளது. தமிழர்களின் பண்டிகையான பொங்கல் திருநாள் வந்து அங்கே வெகு சிறப்பாக விமர்சையாக நடைபெற்றுள்ளது. அதாவது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு துணையாக இருக்கிறார்கள் என்பதும், அவர்களுக்கு நமக்கு செய்து கொடுத்த அந்த தேவேந்திரகுல வேளாளர் என்ற அடையாள பெயரையும் வரலாற்று பெயரையும் ஏழு உறவின் முறைகளை ஒன்றிணைத்து அதை நாடாளுமன்றத்திலையும் மக்கள் சபையிலையும் மாநிலங்கள் சபையிலையும் குடியரசுத் தலைவர் ஒப்புதலோடு நமக்கு நிறைவேற்றி கொடுத்தாங்க. நம்மளுடைய வரலாறு பண்பாடுகளையும் அங்கே ஒழிக்க செய்தார்கள். அதில் வந்து மாற்றம் கிடையாது. இருந்த பொழுதும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஒரு சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்ற பட்டியல் வெளியேற்றம் நிறைவேற்றி கொடுக்கும் பொழுது தான் அது வந்து மகத்துவமான ஒரு நிகழ்வாக வந்து கூறப்படுகின்றது. அது பேசும் பொருளாகும். அதனால் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை நேமம் மட்டும் கொடுத்துட்டோம், அதனால் வந்து மக்கள் ஓட்டு புல்லாக விழுந்துரும் அப்படின்னு மட்டும் ஒருபோதும் வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது முழுமையாக வந்து வாக்கு செலுத்த மாட்டாங்க. அந்த கட்சிகள் இருக்கிறவங்கன்னா வாக்கு செலுத்துவாங்க. சமுதாய உணர்வுல இருக்கிறவங்க வந்து பட்டியல் வெளியேற்றம் நிறைவேற்றி கொடுத்தா தான் அதற்கு வந்து வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு சூழல் வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து அது பேசும் பொருளாகவும் பல தலைவர்களும் அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. மக்களுடைய கருத்தும் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால வந்து மக்கள் கருத்தை ஏற்றுக்கொண்டு மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி வந்து இதற்கு முழுமையாக வந்து முன்னெடுப்பு விஷயத்தை கையில் எடுக்கணும். இப்போ தமிழக அரசு வந்து கிட்டத்தட்ட இரண்டே முக்கால் மூன்று வருடம் ஆக போகுது. அந்த கோப்பு மனுவை வந்து தமிழக அரசுக்கு பதினேழாயிரத்தி இருபது அதை வந்து அந்த கோப்பு மனுவை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஆனால் தமிழக அரசு அதை பற்றி ஒரு துளி அளவு கூட பேச மாட்டாங்க. அங்கே மக்கள் சபையிலையும் மாநிலங்கள் சபையிலையும் வெளிநடப்பு தான் செஞ்சுட்டு வந்தாங்க. ஒரு முப்பத்தெட்டு எம்பி இருந்து வந்து வெளிநடப்பு செஞ்சுட்டு தான் வந்தாங்க. அதில் வந்து ஒரு துளி அளவு கூட அவங்க வந்து நமக்கு வந்து சப்போர்ட்டாக இல்லை. ஆனால் இதுலையாச்சும் ப பட்டியல் வெளியேற்றத்துக்காக பரிந்துரை செய்யப்பட வேண்டும் என்பதை வந்து வலியுறுத்தி வந்து மக்கள் வந்து தமிழக அரசுக்கு வந்து கோரிக்கை வச்ச பொழுதும் அந்த கோரிக்கை வந்து அவர்களுக்கு எந்த விதமான ஒரு அழுத்தமும் இல்லாமல் இந்த மக்களை ஏளனப்படுத்தும் விதமாகத்தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தா பாலமேட்டில் வந்து தேவேந்திரகுல வேளாளருக்கு பாத்திக்கப்பட்ட கிழக்கு தெரு மஞ்சமலை கோயில் காலை வந்து இது வருடந்தோறும் வந்து நம்மளுடைய பாரம்பரியமாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அது வந்து ஒரு ஜாதிய பேரா சொல்லி அதை கூட நிப்ப நிறுத்திட்டாங்க. ஏன்னா ஜாதி என்பது தூணு துரும்பு அத்தனையிலும் இருக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஜாதியை வந்து இதனால தான் வந்து இது பண்ணிடலாம் அப்படின்றது முடியாது. இப்போ வந்து ஒரு கல்யாணத்துக்கு வந்து சீப்பை எடுத்து பொண்ணுக்கு தலை வர்றதுக்கு சீப்பை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு அந்த கல்யாணம் நின்றுமா? அது நிற்காதுல்ல. அதுபோல் இது மாதிரி ஜாதியை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய வரலாறுகளை இன்னைக்கு அழிக்கிற விதமாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு நானூற்றி அறுபது கோயிலுக்கு மேலே முதல் மரியாதை நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். அந்த கோயில்களில் முதல் மரியாதை வாங்குறது கூட சூழ்ச்சி செய்வாங்க சதிகாரர்கள். அதனால் நம்ம மக்களை தான் உஷாராக இருக்கணும். அது மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்து கூட்டணி தர்மம் எல்லாம் பேச வந்து இப்போ தயார் ஆயிட்டாங்க. இப்போ பாரத பிரதமர் அஞ்சு நாள் வந்து தமிழகத்துக்கு சுற்றுப்பிரயாணம் வர்றாரு. அவர் நிறையா விஷயங்கள் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்துட்டால் கூட நிறையா வந்து அவங்க வந்து நிறையா அரசியல் சம்மந்தப்பட்ட இந்த பாராளுமன்ற சம்மந்தப்பட்ட கூட்டணி தர்மம் சம்மந்தப்பட்ட இதுகெல்லாம் ரொம்ப வந்து முக்கியமாக பேசுவாங்க. அப்போ நம்ம சமூகத்தினுடைய முக்கிய பங்குபாடு அங்கே என்ன இருக்குன்னு தெரியலை. நம்ம மக்களுடைய கோரிக்கை அவங்க என்ன கிடப்பில் போட வச்சுருக்காங்கன்னு தெரியலை. இது என்ன நம்ம கோரிக்கை வந்து நிறைவேற்றிடுவாங்களா? இப்போ பாராளுமன்றத்திற்கு வந்து எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. பாராளுமன்ற தேர்தலுக்கு கூட்டணி தர்மங்கள்லாம் இன்றைக்கி நடந்துக்கிட்டு ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நம்ம மக்களுடைய கோரிக்கை அங்கே வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயத்தில் போய்கிட்டு இருக்குது. நம்மளுடைய கோரிக்கை தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கோரிக்கை பன்னெடுங்காலமான கோரிக்கை. இந்த கோரிக்கையை தான் நம்ம வந்து முதன்மையான கோரிக்கையாக நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம். இதில் முதன்மையான கோரிக்கையை வந்து பட்டியல் வெளியேற்றமும் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணையும் தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம். இதில் அரசாணை வந்து விட்டது. பட்டியல் வெளியேற்றம் கிடப்பில் கிடந்தால் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து முழுமையாக வந்து யாருக்கும் வந்து வாக்கு செலுத்த மாட்டார்கள் அப்படின்ற ஒரு கண்ணோட்டமும் போகுது. தேவேந்திரகுல வேளாளர் தேவேந்திரகுல வேளாளர் மக்களை யார் ஏமாற்றி இலவச வாக்கு வங்கியை வாங்கிடலாம் அப்படின்ற மட்டும் ஒரு மாயப்பிம்பம் வந்து இனிமே எடுபடாது. ஏண்டா இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து பழைய தலைமுறைகள் வந்து கொஞ்சம் அந்தந்த கட்சியை சார்பாக இருந்துட்டாலும் இன்றைக்குள்ள தலைமுறைகள் வந்து இளைஞர்கள் மக்கள் எல்லாருமே ரொம்ப துடிப்பாக நம் எப்படிப்பட்டவர்கள், நம் சமூகத்தினுடைய வரலாறு என்ன, பண்பாடு என்ன, கலாச்சாரம் என்ன, நாகரிகம் என்ன, நம்ம எப்படிப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், நம்ம எப்படிப்பட்ட வம்சத்தை சார்ந்தவர்கள் என்பதை வந்து இன்னைக்கு பறைசாற்று அளவுக்கு இன்னைக்கு வரலாற்று தரவுகள் அனைத்துமே இன்னைக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அறிந்துக்கிட்டாங்க. அப்ப இளைஞர்களுடைய துடிப்பு இந்த பட்டியலுக்குள்ள அடைபட்டு கிடைப்பது, இந்த சிறுமைப்படுத்துவது, உளவியலாக இந்த சமூகத்தை வந்து தாழ்மைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதுதான் மெயின். நீ எவ்வளவு வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் அத்தனையும் நானூத்தி அறுபது கோயிலுக்கு மேல நீ முதல் மரியாதை பரிவட்டங்கள் அனைத்தும் வாங்கினாலும் ஒரு உளவியல் தாக்குதல் இருந்து மீண்டு எந்திரிக்க முடியல. அப்ப இதற்கு மூல காரணம் வந்து பட்டியல் வெளியேற்றம். இந்த பட்டியல் வெளியேற்றம் அடைந்தா தான் இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சியும் கல்வி மேம்பாடு, வேலை வாய்ப்பு அனைத்துக்கும் காரணமே இந்த சமூகத்தினுடைய அரசியல் எல்லாமே அடங்கி இருக்குது. அப்போ இந்த பட்டியல் வெளியேற்றம் நிறைவேற்றி கொடுத்தா தான் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி நிறைவேற்றி கொடுத்தா பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு ஆதரவு கொடுப்பாங்க, முழுமையான ஆதரவு. அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கிற திமுக கட்சி நிறைவேற்றி கொடுத்தாலும் அவங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஆனால் யாரும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கோரிக்கையை வந்து கிடப்புல போட்டு இலவச வாக்கு வங்கியா பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைத்தார்கள் என்பால் அது வந்து முடியாது. இப்போ அந்த அளவுக்கு இளைஞர்கள் வந்து ஒரு துடிப்பாக வந்து இன்னைக்கு எல்லா விஷயத்தையும் வந்து நன்கு அறிந்து கொண்டு வலைதளங்களில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இளைஞர்களுடைய செயல்பாடு அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குது. அப்புறம் அவர்களுடைய எண்ணங்கள் வந்து இன்னைக்கு பிரதிபலித்துக்கிட்டு இருக்குது. அப்போ தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து வெறும் பணத்துக்காகவும் கொடுத்து இலவச வாக்கு வங்கியாக வாங்கிடலாம் அப்படி என்பது வந்து ஒரு காணல் நீர் வந்து கரையாகி போய்விடும். மக்களை ஏமாற்ற ஏமாற்ற முடியாது. இனி வரும் இளைஞர்கள் வந்து ரொம்ப துடிப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இளைஞர்கள் வந்து இன்றைக்கி வந்து அரசியலை வந்து உற்று நோக்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுபவர்களுக்கு முழு ஆதரவு என்ற ஒரு நிலைப்பாடை வந்து கையில் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி கொடுப்பது உங்கள் கையில் இருக்கின்றது. இந்த மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு முழுமையாக வேண்டுமா வேண்டாமா என்பது உங்களை போன்ற அரசியல்வாதிகள் நிலைப்பாடும் உங்கள் கையில் தான் இருக்கின்றது என்பதை வந்து இந்த மருத நிலத்து மல்லர்குடி மக்கள் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கருத்தாக வந்து இங்கே பதிவிடப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
இப்போது நம்மிடையே வந்திருக்கும் திரு மாரிப்ப பாண்டியன் அவர்கள் நமது சமுதாயத்தின் கொடியை ஏற்றுவார். நமக்காகவும் நமது சமுதாயத்திற்காகவும் பல முறை நமக்காக உள்ளே சென்றவர். நமது சமுதாயம் சம்பந்தமான எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் பாண்டியன் நம்மளை தேடி போகும்போது எப்போதுமே எங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. நான் காலேஜ் படிக்கும் போது காலத்துல இருந்து எங்களுக்காக உள்ள இருக்காரு. காலேஜ் படிக்கும் போது நாங்க ஒரு பிரச்சனையில மாட்டினோம். ஸோ அந்த டைம்ல நாங்க ஜஸ்ட் போயிட்டு ஒரு வாரம் அந்த டைம்ல எங்களுக்காக தேடி வந்து அன்னைக்கு உள்ள இருந்த கிட்டத்தட்ட நூத்தி இருபது பேர் நம்ம பசங்களை மட்டும் உடனே அந்த சார்பா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வெளியே கொண்டு வந்து வரலாம். ஸோ அண்ணன் சார்பாக இந்த ஊர் சார்பாகவும் எங்களது மரியாதையை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது நமது சமுதாய கொடியை ஏற்றுவார் நம்ம.